P K N செய்திகளுக்காக புதியவன். இன்று முப்பது ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு திருவொற்றியூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கே. குப்பன் அவர்களின் இளைய மகன் காலம் சென்ற மோகன் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு மக்களுக்கு உணவு மற்றும் வேட்டி சேலை வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் முன்னாள் அமைச்சர் சி பொன்னையன் மற்றும் மாவட்ட செயலாளர் வி மூர்த்தி ஆகியோர் மோகன் அவர்களின் திருவுருவப் படத்தை திறந்து வைத்து அஞ்சலி செலுத்தினர். இந்நிகழ்வில் ஏழாவது வட்ட அமமுகவின் வட்ட செயலாளர் A.செந்தூர் பாண்டி தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் முன்னாள் அமைச்சர்கள் சி பொன்னையன் மற்றும் மாதவரம் வி மூர்த்தி ஆகியோர் முன்னிலையில் தங்களை அதிமுகவில் இணைத்துக் கொண்டனர்.
அமமுகவிலிருந்து விலகி நூற்றுக்கும் மேற்பட்ட கழக செயல் வீரர்களும் வீராங்கனைகளும் மாண்புமிகு அண்ணன் பொன்னையன் அவர்கள் தலைமையில் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் மூர்த்தியார் அவர்களுடைய முன்னிலையில் கழகத்தில் தங்களை இணைத்துக் கொள்கிறார்கள்.